ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம், மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம ஸ்ரீலங்கா சம்பந்தமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கான இந்த வீடியோ தான். அதாவது city of dreams சொல்லி ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டிடம் வந்து தெற்காசியாவிலேயே முதன் முறையாக ஒரு ரெசார்ட் ஒன்று, லக்ஸரி ரெசார்ட் ஒன்று உருவாக்கியிருக்காங்க. யூடியூப்பை ஃபாலோ பண்ற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இர்ஃபான் வியூ கூட போய் அங்க ரிவ்யூ பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் hritik roshan வந்து திறந்து வச்சிருந்த அப்படி நிறைய ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயம் தான் இந்த city of dreams. அது வந்து ஒரு சூதாட்டமா என்றதை தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதை பத்தின ஒரு டீட்டெயிலான வீடியோ தான் இது. ஸோ புது சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த சேனல்ல வந்து உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது ஒரு வெறும் சூதாட்டமா அல்லது ஒரு கனவுகளின் நகரமா என்ற ஒரு கேள்வி ஒன்று வருது. தெற்காசியாவிலேயே முதல் முதல்ல இன்டிகிரேட்டட் luxury resort, அதாவது city of dreams sri Lanka கொழும்புல திறக்கப்பட்டு உலக பார்வையை ஈர்த்துட்டு வருது. hritik roshan பிரமாண்டமான விழாவில் வந்து பில்லியன் டாலர் முதலீடு செஞ்சு ஏராளமான வேலை வாய்ப்புகள், அதே நேரத்துல சமூகத்துக்கும் பல சவால்களும் இருக்கிறத நம்ம இந்த இதை பார்க்க போறோம். இது வெறும் ரெசார்ட்டா இல்ல இலங்கையின் எதிர்காலத்தையே மாற்ற போற ஒரு திருப்பு முனையா, அது எல்லாமே நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தா உங்களுக்கு புரியும். அதனால ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கும் ஒரு ஐடியா வரும் நான் என்ன சொல்ல வாரேன்னு சொல்லி. தென்காசியாவிலேயே முதன் முதல்ல உருவானப்பட்ட இந்த luxury resort வந்து ஸ்ரீலங்காவில் கொழும்புல தான் இருக்குது. அதை வந்து இன்னொரு பேரா வந்து city of dreams சொல்லி சொல்லப்படுது. எல்லாருக்குமே தெரியும், கடந்த ஆகஸ்ட் மாசம் கிட்டத்தட்ட ரெண்டாம் தேதியில மாதிரி திறந்து வைக்கப்பட்டது. இந்த சிறப்பு விழாவுக்காக பாலிவுட் நடிகர் hritik roshan சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார். அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பிறகு ஒரு ஒன் வீக்குக்குள்ளேயே இர்ஃபான் வியூ அந்த ஹோட்டல்ல தங்கி ஃபுட்டை ரிவ்யூ பண்ணதுல இருந்து எல்லாமே செஞ்சிருந்தாரு. இலங்கையில வந்து john keells holdings நிறுவனத்தினால ஒன்று தசம் ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் செலவுல வந்து இது கட்டி முடிக்கப்பட்டு இப்ப திறந்து வைக்கப்பட்டிருக்கு. தெற்காசியாவிலேயே முதல் ஒருங்கிணைக்கப்பட்ட, அதாவது இன்டிகிரேட்டட் luxury resort என்ற ஆடம்பர விடுதியை தான் இந்த city of dreams என்று சொல்லப்படுது. இலங்கையிலேயே சுற்றுலாத்துறையில ஒரு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தும் இது ஒரு மாபெரும் திட்டம், உலக தரத்திலேயே வடிவமைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லலாம். அதாவது ஆசியாவிலேயே மிக முக்கியமான லக்ஸரி அண்ட் என்டர்டெயின்மெண்ட் ஹப்பாக மாறும் அப்படின்னு நிறைய நிபுணர்கள் சொல்லிட்டு வராங்க. இந்த திட்டம் வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா மெல்கோ ரெசார்ட் அண்ட் என்டர்டெயின்மெண்ட், அப்புறம் இலங்கையின் முன்னணி தனியார் நிறுவனமான john keells holding P L C ஆகியோருடைய கூட்டு முதலீட்டுல வந்து பலனாக இது உருவாயிருக்குன்றே சொல்லலாம். ஓகே, இங்க அப்படி என்ன முக்கிய அம்சங்கள் இருக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, ஃபைவ் ஸ்டார் தர ஹோட்டல்கள், அது மட்டும் இல்லாம உலகத்தரமான casino, லக்ஸரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ், முதல் தர உணவகங்கள், swimming pools, spa, wellness centres, அது மட்டும் இல்லாம கலாச்சார நிகழ்ச்சிகள், அப்புறம் என்டர்டைன்மெண்ட் சென்டர்ஸ், தொழில்நுட்பம் அடிப்படையிலான பாதுகாப்பு, அப்புறம் வசதிகள் எல்லாமே காணப்படுது. கிட்டத்தட்ட எட்நூறு அறைகளும் அப்புறம் அதிசொகுசு அறைகளும், அதுல அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிக்கப்பட்ட சினமன் லைஃப் வர்த்தக நாமத்தின் கீழே கிட்டத்தட்ட அறுநூத்தி எண்பத்தி ஏழு அறைகள் கொண்ட சொகுசு ஹோட்டல் மற்றும் மெல்கோவின் முதன்மை தரமான வர்த்தக நாமத்தின் கீழ் நூத்தி பதிமூன்று அறைகள் கொண்ட அல்ட்ரா சொகுசு ஹோட்டல் இது எல்லாமே இருக்குங்க. இதுல ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இலங்கையின் உள்நாட்டு உற்பத்தியில, அதாவது ஜிடிபியில குறிப்பிடத்தக்க பங்களிப்பு வழங்கும் அப்படி என்றும் சொல்லப்படுது. திறப்பு விழாவை பார்த்தீங்கன்னு சொன்னா ஜனாதிபதி உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள், முதலீட்டாளர்கள், சர்வதேச விருந்தினர்கள், அப்புறம் ஊடகவியலாளர்கள் எல்லாருமே பங்கேற்றிருந்தாங்க. ஜோன் கீல்ஸ் குழுமத்தின் தலைவர் கிருஷாந்த் பாலேந்திரா என்ன சொல்லியிருப்பாருன்னு சொல்லி பார்த்தோம்னா, இது இலங்கையிலேயே ஒரு திருப்பு முனையான தருணம். city of dreams நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு தனியார் முதலீடு. இது ஒரு லட்சியம் மிக்க தேசிய தொலைநோக்கு பார்வை உயிர்ப்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இது ஒரு கட்டுமானத்தை விட மேலானது, பொருளாதார வளர்ச்சியை தூண்டவும் உலகளாவிய மதிப்பீடை உயர்த்தவும் எதிர்வரும் தலைமுறைக்கு ஊக்குவிக்கும் ஒரு நவீன முன்னோக்கு சிந்தனை உள்ள இலங்கையில் வழியமைக்கக்கூடிய உருவாக்கப்பட்ட ஒரு உலகத்தரம் வாய்ந்த இடம் என்று சொல்லியிருக்கிறார். இது சொன்னது வந்து ஜோன் கீல்ஸ் முதன்மை அதிகாரி. அப்புறம் melco resorts அண்ட் என்டர்டெயின்மெண்ட் தலைவர் அப்புறம் பிரதம அதிகாரி லாரன்ஸ் who என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, city of dreams Sri Lanka வந்து மெல்கோவோட நிபுணத்துவத்தோட இலங்கையின் அன்பு மற்றும் கலாச்சாரத்தை இணைத்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒத்துழைப்பை பிரதிபலிக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்க சொல்லியிருந்தாலும் ஆனா இலங்கையில ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கும் அப்படி என்று சொல்லி நம்முடைய ஜனாதிபதி அனுர திசாநாயக்க வந்து பாராட்டி இருந்தார். ஜனாதிபதி அனுர திசாநாயக்க இலங்கை தெற்காசியாவிலேயே லாஸ் வேகஸ் மாதிரி மாத்துறதுக்கு முயற்சி செய்கிறாராம். அது மட்டும் இல்லாம இலங்கையில சுற்றுலா வருவோரோட எண்ணிக்கை அதிகரிக்க இதுதான் வழி என்று நினைக்கிறதாகவும் அவர் கூறியிருந்தார். ஆனா இந்த நிலையில சிலர் வந்து கெசினோ விரிவாக்கத்தை வந்து கலாச்சாரத்துக்கு எதிரானது என்று சிலர் வந்து எதிர்ப்பு வெளியிட்டிருக்காங்க. ஏன்னு சொல்லி பார்த்தோம்னா, கசினோ வந்து சூதாட்ட கலாச்சாரத்தை கொண்டு வருது. அது மட்டும் இல்லாம இது இலங்கையின் பௌத்த அடையாளம், பாரம்பரியம், அப்புறம் சமூக ஒழுக்கத்துக்கு எதிரானது அப்படி என்றும் மக்கள் சூதாட்டத்துக்கு அடிமையாகும் அபாயம் இருக்குன்னு சொல்லி பயப்படுறாங்க. சுற்றுலா வளர்ச்சி என்ற பெயர்ல வந்து சமூகத்துக்கு வழி தவறுறதுக்கு வழி வகுக்கும் என்று கூறியிருக்கிறாங்க. அப்படி இருக்க பாதிப்பு இருக்காது அப்படி என்று சுற்றுலா நிறுவனங்கள் சொல்வதாகவும் நடுநிலை தீர்வாகவும் பார்க்கப்படுது. ஓகே, சுற்றுலாவை மேம்படுத்த கேசினோக்களை நோக்கி திரும்பும் ஒரு நாடாக இலங்கை இல்லை என்பதை கருத்தில் கொண்டு அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட தேவையில்லை என்றும் சொல்றாங்க. இது பெரும்பாலான பகுதிகளில் மக்களிடையே நேரடி பாதுகாப்பை கொடுக்காது என்றும் சொல்றாங்க. கேசினோக்கள் முக்கியமாக வெளிநாட்டு பணக்கார சுற்றுலா பயணிகளுக்கான இடங்களாகவே இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம தீவின் பெரும் பகுதி இன்னும் இயற்கையாகவும் பாரம்பரியத்தை பேணி கொண்டும் தான் இருக்குது என்று சொல்றாங்க.
ஆனா முக்கியமான கேள்வி என்னன்னு சொன்னா, பணம் மட்டும் போதுமா அல்லது சமூக கலாச்சார பாதிப்புகளை எப்படி கையாளுகின்றது அப்படின்றத நாம பார்க்க போறோம். பண ரீதியான நன்மைகள் நிறையவே இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். நிறைய வேலைவாய்ப்புகள் எல்லாம் இருக்கு, அது அதுல எந்தவித மாற்று கருத்துப்பாடும் இல்லை. நாடு வந்து கடும் நிதி சிக்கல்ல இருக்கிறதால சுற்றுலா பயணிகளை அதிகம் ஈர்க்க முடிஞ்சா முடிஞ்ச அளவுக்கு ஈர்த்து, அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு பணம் வந்து சேரும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கும், ஹோட்டல், உணவகம், போக்குவரத்து, பசுமை சுற்றுலா போன்ற துறைகளுக்கும் வந்து வளர்ச்சியாகும் இல்லையா? ஆனா கசினோக்கள் வந்து சூதாட்டத்தை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதான். ஆனா பெரும்பாலான பணக்கார சுற்றுலா கலாச்சாரமே முக்கியமாக மாறிடும். இளைய தலைமுறையினை வேலை வாய்ப்பு என்ற பேரில் இதே துறையில பழக்கிடலாம் இல்லையா? அது மட்டும் இல்லாம நாட்டின் பாரம்பரியம், மதம், அடையாளம் எல்லாமே குரல் குளறுபடலாம். ஆனால் எப்படி சமநிலை பேணுவது என்று சொல்லி பார்த்தோம்னா சரியான சட்டங்கள் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம உள்ளூர் மக்களுக்கு அனுமதி இல்லாத வெளிநாட்டு சுற்றுலா மையம் மாதிரியான ஒரு மாடல் வந்து நாம இருந்துச்சுன்னு சொன்னா நம்மடவங்க வந்து உள்ந உள்நாட்டை இருக்கிற மக்கள் வந்து சூதாட்டத்துல இறங்குறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டு பணம் வரட்டும், ஆனா நம்ம அடையாளம் கலாச்சாரம் மறந்துடக்கூடாது. அதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரீம்ஸ் ஆஃப் ஸ்ரீலங்கா வந்து வாரது, அதாவது city of dreams வந்து ஸ்ரீலங்காக்கு வாரது வந்து அது எந்த அளவுக்கு பாதிக்கும், அது உண்மையாவே பாதிக்குமா அல்லது வேலை வாய்ப்பு மட்டும்தான் வழங்கப்படுமா என்றதை வந்து நீங்க தான் கமெண்ட் செக்ஷன் சொல்லணும். உங்களுடைய கருத்துக்கள் தான் ரொம்ப முக்கியம். மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆனந்த். See you another video. Cheers மக்களே.